இறையேசுவின் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, யோவேல் இறைவாக்கினருடைய வார்த்தைகள் ஒவ்வொரு ஆண்டும் நமக்கு அறிவிக்கப்படுவதை இந்த நாளிலே நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இப்பொழுதாவது உண்ணா நோன்பிருந்து அழுது புலம்பிக் கொண்டு உங்கள் முழு இதயத்தோடு என்னிடம் திரும்பி வாருங்கள். இந்த வார்த்தைகள் தவக்காலத்தின் தொடக்கத்தில் ஒவ்வொரு ஆண்டும் நமக்கு முழங்கப்படுகிற வார்த்தைகள். தவக்காலத்தின் தொடக்கத்தில் திருநீற்று புதன் அன்று வேறு வாசகங்கள் இருக்காதா? அந்த வாசகங்களை நாம் ஏன் வாசிக்க கூடாது? யோவேல் இறைவாக்கினருடைய இந்த வார்த்தைகளை எதற்கு நம்முடைய தாய் திரு அவை ஒவ்வொரு ஆண்டும் நினைவுபடுத்துகிறது என்பதை சிந்திக்க வேண்டும் என்று உங்களை அழைக்கிறேன். அன்பார்ந்தவர்களே, கடந்த ஆண்டு இதே அழைத்தல் நமக்கு கொடுக்கப்பட்டது. என்னிடம் திரும்பி வாருங்கள் என்ற ஆண்டவருடைய அழைத்தல் நமக்கு கடந்த ஆண்டிலே தரப்பட்டது. ஆனால் ஒருவேளை ஆண்டவரிடம் நாம் திரும்பி வரவில்லை என்றால், இப்பொழுதாவது திரும்பி வாருங்கள், இந்த ஆண்டாவது திரும்பி வாருங்கள் என்கிற அழைத்தல் நமக்கு புதுப்பிக்கப்படுகிறது என்பதைத்தான் நான் இன்று சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஆகவே ஆண்டவர் நீடிய பொறுமை உள்ளவர், எல்லையில்லாத இரக்கம் உள்ளவர். ஆகவே கடந்த ஆண்டு நான் உனக்கு வாய்ப்பு கொடுத்தேன், நீ மனம் மாறவில்லை, உன்னுடைய வழியை மாற்றிக்கொள்ளவில்லை, ஆகவே இந்த ஆண்டு நான் உனக்கு வாய்ப்பு தரமாட்டேன் என்று ஆண்டவர் என்றைக்கும் சொல்வதில்லை. கடந்த ஆண்டு உனக்கு கொடுத்தேன், இந்த ஆண்டும் உனக்கு வாய்ப்பு கொடுக்கின்றேன், நீ மாறவில்லை என்றால் அடுத்த ஆண்டும் உனக்கு நான் வாய்ப்பு கொடுப்பேன். இப்பொழுதாவது மனம் மாறி என்னிடம் திரும்பி வா. அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கை பாதையை ஆய்வு செய்து பார்க்க வேண்டிய அழைத்தல் இன்றைக்கு நமக்கு இருக்கிறது.
நான் ஆண்டவருடைய பாதையிலே நடந்து செல்லுகிறேனா? நான் வாழ்வின் பாதையிலே நடக்கின்றேனா அல்லது அழிவின் பாதையிலே நடந்து கொண்டிருக்கின்றேனா என்பதை இன்று நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். ஒருவேளை நான் அழிவின் பாதையிலே சென்று கொண்டிருந்தால் மாறி வாழ்வின் பாதைக்கு வர வேண்டும். ஒரு you turn போட வேண்டும். அதுதான் மெத்தானோயா என்கிற கிரேக்க வார்த்தையினுடைய பொருள். அதுதான் ஒரு you turn. ஆகவே நான் இப்படி போய் கொண்டிருக்கிறேன், இது தவறான பாதை, நான் மீண்டும் திரும்பி வந்து சரியான பாதையிலே செல்ல வேண்டும், ஆண்டவருடைய பாதையிலே செல்ல வேண்டும், ஆண்டவருடைய பிள்ளைகளாக வாழ வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு நமக்கு தரப்படுகிற அழைத்தல். ஆகவே அன்புக்குரியவர்களே, மனம் மாற நமக்கு கொடுக்கப்படுகிற இந்த அழைப்பை, இந்த அருளின் காலத்தை நாம் முழுமையாய் பயன்படுத்தி கொள்வோம். இன்றைய வாசகங்களெல்லாம் நமக்கு தெளிவுபடுத்துவது, நீங்கள் உண்மையாகவே மனம் மாறி இருக்கிறீர்கள் என்பதை உங்களுடைய வாழ்க்கையில் காட்டுங்கள். நற்செய்தி வாசகம் இவ்வளவு அருமையான வாசகம். வெளி அடையாளங்களில் அல்ல, வெளி வேடங்களில் அல்ல, உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கிற மாற்றம்தான் உண்மையாகவே உங்களுக்கு மனமாற்றம் ஏற்பட்டிருக்கிறது என்பதற்கு அடையாளம். ஆகவே யோவேல் மீண்டும் கூறுவது போல, உங்களுடைய உடைகளை கிழித்து கொள்ள வேண்டாம், உள்ளத்தை கிழித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் செய்த தவறுகளுக்காக மனம் வருந்துங்கள். இவ்வளவு கருணையுள்ள ஆண்டவர், இவ்வளவு இரக்கமுள்ள ஆண்டவர், மனித நேயத்தின் மறுபெயர் ஆண்டவர், அவருக்கு எதிராக நான் குற்றம் செய்திருக்கிறேனே, அவருடைய பிள்ளையாக நான் வாழவில்லையே என்று நாம் வருந்தி, மனம் வருந்தி நம்முடைய வாழ்வை மாற்றிக்கொள்ள வேண்டும், திருத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு நமக்கு தரப்படுகிற அழைத்தல். எனவே அன்புக்குரியவர்களே, வெளி வேடங்களிலே நாம் திருப்தி அடைந்து விடலாகாது. வெளி அடையாளங்களில் நம்மை இழந்து விடக்கூடாது. அவைகள் வேண்டாம் என்று சொல்லவில்லை நான். நம்முடைய நெற்றியிலே திருநீறு அணிந்து கொள்வதும், அடிக்கடி பக்தி முயற்சிகள் நாம் செய்வதும், திருயாத்திரைகள் சென்று பல ஆலயங்களை சந்திப்பதும் இவைகளெல்லாம் நம்முடைய மனமாற்றத்தினுடைய அடையாளங்களாகத்தான் இருக்க வேண்டுமே ஒழிய இவைகளே ஒரு முடிவாக இருந்துவிடக்கூடாது. இவைகளுக்காகத்தான் தவக்காலம் என்று நாம் எண்ணிவிடக்கூடாது. எனவே அன்புக்குரியவர்களே, இந்த தவக்காலம் உண்மையாகவே நம்முடைய வாழ்வை புரட்டி போடுகிற ஒரு காலமாக இருக்கட்டும் என்று உங்களை அன்போடு அழைக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, இந்த ஆண்டு தன்னுடைய தவக்கால செய்தியிலே நம்முடைய திருத்தந்தை அவர்கள் விடுதலை பயண நூலை நம்முடைய சிந்தனைக்கு கொண்டு வருகிறார். இஸ்ராயேல் மக்கள் எவ்வாறு எகிப்திலே அடிமைகளாய் அல்லலுற்றார்கள், அந்த அடிமைத்தனத்திலிருந்து எவ்வாறு ஆண்டவர் அவர்களை விடுதலை செய்து கொண்டு வருகிறார் என்ற உண்மையை, என்ற வரலாற்றை இன்றைக்கு நாம் சிந்திக்க வேண்டும் என்று நம்முடைய திருத்தந்தை அவர்கள் நமக்கு அழைப்பு விடுக்கிறார்கள். விடுதலை பயணம் 20ஆம் அதிகாரம் 2ஆம் இறைவசனம். நானே உன் கடவுளாகிய ஆண்டவர், அடிமை வீடாகிய எகிப்து நாட்டிலிருந்து உன்னை வெளியேறச் செய்தவர். அன்பர்களே, ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்துகிற போதெல்லாம் ஒரு விடுதலையின் ஆண்டவராகத்தான், விடுதலையின் கடவுளாகத்தான் தன்னை வெளிப்படுத்துகிறார் என்பதை நம்முடைய திருத்தந்தை இன்றைக்கு நமக்கு நினைவூட்டுகின்றார். அடிமைத்தனத்திலே சிக்குண்டு அல்லல் பட்டு கொண்டிருந்த மக்களுக்கு ஒரு விடுதலையின் ஆண்டவராகத்தான் தன்னை வெளிப்படுத்துகிறார். நானே உங்கள் கடவுள், அடிமைத்தனத்திலிருந்து உங்களை விடுவித்துக் கொண்டு வருகிறேன். எனவே நாமும் நம்முடைய தன்னல நாட்டங்களிலிருந்து விடுதலை பெற வேண்டும். நம்முடைய பாவங்களிலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும். தீமையின் சக்திகளிலிருந்து நம்மை நாம் விடுதலை பெற வேண்டும். பல்வேறு அடிமைத்தனங்களிலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும். இந்த விடுதலையை நமக்கு தருபவர் ஆண்டவர் மட்டுமே. அவர் மட்டுமே உண்மையான விடுதலையை நமக்கு தர முடியும் என்பதை நாம் இன்றைக்கு உணர்வோம். மீண்டும் விடுதலை பயண நூல் 3ஆம் அதிகாரம் 7-8 இறை வாக்கியங்களை பார்க்கின்றோம்.
எகிப்தில் என் மக்கள் படும் துன்பத்தை என் கண்களால் கண்டேன். அடிமை வேலை வாங்கும் அதிகாரிகளை முன்னிட்டு அவர்கள் எழுப்பும் குரலையும் கேட்டேன். ஆம், அவர்களின் துயரங்களை நான் அறிவேன். எனவே எகிப்தியரின் பிடியிலிருந்து அவர்களை விடுவிக்கவும் அந்நாட்டிலிருந்து பாலும் தேனும் பொழியும் நல்ல பரந்ததோர் நாட்டிற்கு அவர்களை நடத்தி செல்லவும் இறங்கி வந்துள்ளேன். அன்புக்குரியவர்களே, திருத்தந்தை இந்த இடத்துல மிக அழகாக குறிப்பிடுகிறார். நம்முடைய ஆண்டவர், நம்முடைய கடவுள் பார்க்கின்ற கடவுளாக, கேட்கின்ற கடவுளாக இங்கே தன்னை அடையாளப்படுத்துகிறார். என்னுடைய மக்களின் துன்பங்களை, அவர்கள் படுகின்ற பாடுகளை நான் பார்க்கின்றேன். அவருடைய வேதனை குரல் என் காதுகளுக்கு எட்டுகிறது. ஆகவே நான் கண்டும் காணாமல் இருப்பவன் அல்ல, கேட்டும் கேளாமல் இருக்கிற செவிடன் அல்ல. நான் என் மக்களுடைய துன்பங்களை பார்க்கின்றவன், கஷ்டங்களை பார்க்கின்றவன், அவர்கள் கண்ணீரை பார்க்கின்றவன், அவருடைய அடிமைத்தனத்தை பார்க்கின்றவன். அந்த அடிமைத்தனத்திலே அவர்கள் எழுப்புகின்ற அழுகுரலை நான் கேட்கின்றவன். இதில் இன்னொரு சிறப்பையும் நம்முடைய திருத்தந்தை அவர்கள் சிந்திக்க நம்மை அழைக்கின்றார். அது என்ன? இஸ்ராயேல் மக்கள் விடுதலைக்காக ஆண்டவரை வேண்டிக் கொள்ளவில்லை. அவர்கள் எகிப்திலே அவர்களுக்கு கிடைத்த மாமிசத்தை வைத்து மகிழ்ச்சியாக கூட இருந்தார்கள். ஆனால் ஆண்டவர்தான் அவர்களிடத்திலே பேசுகிறார். ஆண்டவர்தான் நான் உங்களை விடுதலை செய்து கொண்டு வருவேன், அடிமைத்தனத்திலிருந்து உங்களை விடுவித்து கொண்டு வருவேன் என்று சொல்லுவது செய்வது ஆண்டவர்தான். ஆகவே அன்புக்குரியவர்களே, இதோ இப்பொழுதும் ஆண்டவர்தான் நம்மை விடுதலை செய்ய முடியும். ஆனால் ஒன்று, உண்மையாகவே நாம் விடுதலை விரும்புகிறோமா? விடுதலை வாழ்வை நாம் உண்மையாகவே உரிமை குடிமக்களாக வாழ வேண்டும் என்று நாம் விரும்புகிறோமா? அப்படி நாம் விரும்பினால் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற அழைத்தலை ஏற்றுக்கொள்ள வேண்டும். உன்னுடைய தன்னலத்தை மறந்துவிடு, அப்பொழுதுதான் நீ விடுதலை பாதையில் நடக்க முடியும் என்று ஆண்டவர் சொன்னால் அந்த தன்னலத்தை விடுவதற்கு நாம் தயாராக இருக்கிறோமா? பாவத்தின் பின்னால் ஓடிக்கொண்டே இருக்காதே, அது உன்னை இழுத்து கொண்டே இருக்கும், கவர்ந்து இழுக்கும். அந்த பாவத்தின் பாதையில் செல்லாதே என்று ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தைகளை நாம் கேட்கிறோமா?
தீமையின் சக்திகள் இன்றைக்கு இந்த சமுதாயத்தில் தீமையின் சக்திகள் எவ்வளவு வலுவாக இருக்கின்றன என்பதை நாம் பார்க்கிறோம். அந்த தீமையின் சக்திகளிலிருந்து நம்மை விடுதலை செய்ய ஆண்டவரோடு நாம் நடக்க தயாராக இருக்கிறோமா? அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற இந்த அழைத்தலை நாம் ஏற்றுக்கொண்டு அவருடைய வார்த்தைகளின்படி நடந்து இந்த தவக்காலத்தில் அவர் நமக்கு தருகிற விடுதலை வாழ்வை நிறைவாக பெற்றுக்கொள்வோம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு ஆண்டவர் தன்னுடைய மக்களின் அழுகுரலை கேட்டது போல, அவருடைய துன்பங்களையும் துயரங்களையும் பார்த்தது போல, நாம் இன்றைக்கு நம்முடைய சகோதர சகோதரிகளுடைய துன்பங்களை பார்க்கின்றோமா? கண்ணெடுத்து பார்க்கின்றோமா? அவருடைய அழுகுரலையும் அவருடைய ஓலத்தையும் கேட்கின்றோமா? இன்றைக்கு எத்தனை பேர் கண்டும் காணாமல் இருந்து விடுகிறோம் இந்த சமுதாயத்தில். எனக்கு அருகாமையில் இருக்கிறவர் அழுது கொண்டிருக்கிறார், வேதனையில் இருக்கிறார், அதை பற்றி நான் கவலைப்படுவதில்லை. ஆனால் நான் ஒரு நல்ல கிறிஸ்துவன், திருப்பலிக்கு வருகிறேன், மற்ற கடமைகளை எல்லாம் செய்கிறேன், நான் ஒரு நல்ல கிறிஸ்துவன். ஆனால் எனக்கு அருகாமையில் இருக்கின்ற கஷ்டப்படுகிறவனை பற்றி நான் கவலைப்படுவதில்லை. எனவே அன்புக்குரியவர்களே, இந்த தவக்காலத்தில் நம்முடைய திருத்தந்தையினுடைய அழைத்தலை மிக ஆழமான, இன்றைய சமுதாயத்திற்கு நமக்கு தேவையான இந்த அழைத்தலை நாம் அசைபோட்டு பார்ப்போம். உண்மையான விடுதலை வாழ்வுக்கு நாம் தயாராக இருக்கின்றோமா? நம்மை மாற்றிக்கொள்ள, நம்முடைய வாழ்வை புரட்டி போட நாம் தயாராக இருக்கின்றோமா என்று சிந்திப்போம். நம்மோடு வாழ்கின்ற ஏழை எளிய மக்களை, அடிமைகளாய் இன்றைக்கு நடத்தப்படுகிறவர்களை விடுதலை வாழ்வுக்கு அழைத்து செல்ல நாம் தயாராக இருக்கின்றோமா என்பதை சிந்திப்போம். இந்த தவக்காலம் உங்கள் எல்லோருக்கும் உண்மையாகவே ஒரு அருளின் காலமாக, ஆசீர்வாதத்தின் காலமாக அமைந்திட நான் உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். எனக்காகவும் இங்கே இருக்கிற அருள் தந்தையர்களுக்காகவும் நீங்கள் ஜெபிக்க வேண்டுமென உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன்.